பெரியோர்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நிர்மலே வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். ஆனா பெருமை அகத்தியன் என்னும் அருந்தவ முனிவன் ஆக்கிய முதல் நூல் பொருந்த கற்று புரைதவ உணர்ந்தோர் நல்லிசை நிறுத்த தொல்காப்பியரே, ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியரே, திருவடி போற்றி திருவடி போற்றி. அன்பிற்குரிய நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த தொல்காப்பியரை 92 மாதங்கள் மனதிலே நினைந்தும் வாயினால் பேசியும் உடம்பால் அதற்குண்டான செயல்களை செய்தும் வருகின்ற திரு காளியப்பன் ஐயா அவர்களை நான் மனமொழி மெய்களால் வணங்கிக் கொள்ளுகிறேன். அருமையான ஒரு பட்டத்தை வாங்கி வந்திருக்கின்றார்கள், விருதை, தகைமை பேராளர் என்ற விருதை தற்போது அவருக்கு அளித்திருக்கின்றார்கள். அதனால் அவருக்கு என்னுடைய மிகுந்த வணக்கத்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அதே போல இங்கே வாகை பெரியோருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தலைமையாக இருந்து போறேன் போறேன் என்று இரண்டு காலிலும் சேர்த்து ஓடிக்கொண்டிருக்கின்ற என்னுடைய அண்ணார் அவர்களை வணங்கிக் கொள்ளுகிறேன். என்னுடைய ஐயா திரு நடராஜன் ஐயா அவர்கள், நல்லாசிரியர் விருது பெற்ற ஐயா அவர்களையும் வணங்கிக் கொள்ளுகிறேன். நம்முடைய தமிழிலே இந்த உரிமையை கொடுத்தது நம்முடைய தமிழ். தலைவராக இருந்தாலும் என்னுடைய அண்ணா நீங்கள் உட்காருங்கள் என்று சொல்லக்கூடிய உரிமையை கொடுத்தது தமிழ். நடராஜன் ஐயா அவர்கள் பாராட்டுவதற்கு வந்து விட்டார்கள், என்னுடைய உரிமையை கொடுத்தது உட்காருங்கண்ணா அப்படின்னு சொன்ன தமிழ். காளியப்பன் ஐயா அவர்கள் 92 மாதங்களாக மட்டுமில்லை, அவர் பல காலமாக தமிழை போற்றி பாராட்டியது. அப்பா இருங்கப்பா என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த உரிமையை கொடுத்தது நம்முடைய தமிழ். 9:30 மணிக்கே வந்துட்டேன், காலையிலேயே சொன்னார், இங்க பாருங்க 9:30 மணிக்கு இல்லை முன்னாலே வந்துட்டா தொல்காப்பியருக்கு மாலை போடுறது நீங்க தான். இந்த குழந்தைக்கு மிட்டாய் கொடுப்பாங்க இல்லைங்க, மிட்டாய் கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு. நாங்கள் பேரூர் பக்கம் வந்துட்டு அவருக்கே ஃபோன் பண்ணோம், மிட்டாய் கொடுக்குற குழந்தை வாங்க இதை செய்ய அப்படின்னு சொல்ற மாதிரி அவரு தொல்காப்பியருக்கு நீங்க தான் மாலை போடணும், முதல்ல வந்துருங்க. நாங்கள் அப்போ பேரூர் பக்கத்தில் அந்த ஆற்று பக்கத்தில் வந்தாச்சு. அப்படி ஆக எல்லாமே நம்முடைய தமிழ் கொடுத்த உரிமையும் கடமையும் பணிவும் அன்பும் நேயமும் எல்லாமே நம்முடைய தமிழ் கொடுத்தது. அதே போல இந்த கல்லூரியிலே நம்முடைய பெருந்தகையாளர் நம்முடைய சுவாமி அவர்கள் சாந்தலிங்க ராமசாமி அடிகள். நாங்களே சாமின்னு தான் கூப்பிடுவோம்னு சொல்லவே மாட்டோம். அப்படிப்பட்டவர். இந்த இடத்துல தான் உட்காந்து நான் படித்தேன். இதே இடம்தான். 3வது ஆண்டும் 4வது ஆண்டும் இங்கே தான் அமர்ந்து படித்தோம். 102 பேர் நாங்கள் படிக்கின்ற போது இதே இடம்தான் என்னுடைய இடம். ரொம்ப மகிழ்ச்சி இங்கே வரும்போதெல்லாம். நாங்கள் அடிக்கடி இங்கே பிறந்த வீடு மாதிரி, இதுவும் குமரகுருபரர் மடம் பிறந்த வீடு மாதிரி வருவோம். ஆக பெரியவர்களை, முதலிலே கற்பியல் பற்றி பேசுவதற்கு முன்பாக விருது பெற்று வந்திருக்கின்ற ஐயா அவர்களுக்கு நான் ஒரு மாலை தான் எடுத்து வந்தேன். இரு தோள்கள் இங்கு இருக்கும் என்று நினைக்கவில்லை. ஒரு மாலை காளியப்பனாருக்கு தான் எடுத்து வந்தேன். ஆனால் இங்கு தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற என்னுடைய அண்ணார் அவர்களும் இருப்பார்கள் என்று கருதவில்லை. எனவே ஒரு மாலையை ஐயா அவர்களுக்கு தலைவர், இந்த விழாவை நடத்துகின்றவர் விருதாளர் என்பதில் அவருக்கு அணிவித்து விடுவோம். இன்னொரு மாலை ஏட்டு மாலை, ஏட்டு மாலையை அவருக்கு நாம் கொடுத்து விடுவோம். சரிதானே? செய்யலாமா? உங்களுடைய அனுமதியோடு வாங்க. உங்கள் விருதினுடைய பெயரை எனக்கு முழுமையாக சொல்ல வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன். நீங்க பெற்ற விருது தகைமையாளர்
தகைசால் தமிழ் பணி நற்செல்வர் என்ற விருது.
தகைசால்
அது என்னுடைய 204வது விருது. அந்த விருது வாங்கிறதுங்கிறது தமிழக அரசு கொடுக்கணும். விருது என்பதையே அரசன் கொடுக்கணும். அந்த விருதினை பெற்றவன் வாழ்நாள் முழுவதும் செல்வந்தனாக வாழ வேண்டும். அந்த அளவுக்கு பொருளை கொடுத்து அனுப்ப வேண்டும் விருது பெறவர்கள். அந்த காலத்தில் அரசர்கள் யானையெல்லாம் கொடுத்து அனுப்புனாங்கன்னு சொன்னா, ஆணையை கட்டி அதுக்கு தீனி போடுறதுக்கு தீனி, அதை பராமரிக்கிறதுக்கு ஆளு அத்தனைக்கும் கொடுத்து அதுதான் விருது. நாம் ஒன்றுக்கொன்றே நாம் ஒன்றுக்கொன்று விருதுகள் கொடுத்துட்டு இருப்பது நம்மை நாமே பெருமைப்படுத்திக் கொள்வது, அதில் ஒன்றும் சொல்ல முடியாது. பாராட்டு ஒரு மனமகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்றதுன்னு சொல்லணும் வழியா. ஆனால் விருது தரும் பொழுது என்னுடைய வாழ்நாள் முழுவதும் பசிப்பினி இல்லாமல் வாழும் அளவுக்கு பொருளை கொடுத்து விருது கொடுத்தால் சிறந்தது என்று
பொருள் எல்லாம் வந்து சேரும். எங்களுடைய ஐயா எல்லாம் போடல, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டுங்க இருக்கட்டும்.
பாருங்க, இவருக்கு போட்டுங்க, அவருக்கு போட்டுங்க, அதை தான் அவருக்கு போடுங்க.
எங்களுடைய திரு நடராஜன் ஐயா அவர்களை புலவர் காளியப்பனார் அவர்களுக்கு இந்த மாலையை அணிவித்து சிறப்பு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அவருக்கு போடுங்க.
அவருக்கு
அண்ணன் காலிலே உட்காந்துருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு வரல.
வாங்க, இடையீடு இல்லாம வாங்க, பேச்சை முடிச்சிட்டு போகலாம். கடகடன் பேசிட்டு நிறைய இருக்கு.
இந்த ஏட்டு மாலையை கொங்கில் உலகடம் திருக்கோவில் கல்வெட்டு, கொங்கில் உலகடம் திருக்கோவில் கல்வெட்டுகள் என்ற இந்த ஏட்டு மாலையை நம்முடைய தலைவர் தமிழ்ச்செம்மல் என்ற விருது பெற்ற தர்மன் அண்ணார் அவர்களுக்கு பரிசாக அளிப்போம். எல்லாம் நம்முடைய சார்பாக. வாகை வட்டத்தார் தலைவருக்கு இந்த ஏட்டு மாலையை பரிசாக அளிப்போம். அதுபோல நல்லாசிரியர் விருது பெற்ற எங்களுடைய அன்னார் அவர்களுக்கு இந்த விருதினை அளிப்போம். இது உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இந்த புத்தகம். தகையாளர் விருது பெற்ற புலவர் ஐயா அவர்களுக்கு இந்த ஏட்டு மாலையையும் சேர்த்து அளிப்போம்.
அதாவது இவருடைய பழக்கம் என்னன்னா, எந்த ஊருக்கு எந்த இடத்துக்கு போறாரோ அதை உடனே ஒரு நூலாக்கி தந்துடுவார். அதில் தான் நான் படித்தது அந்த கைலாயத்துக்கு. இது வந்து காசி தமிழ் சங்கம் நடத்தின விழாவுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க, அது எப்படி போனாங்க என்னங்கிறதெல்லாம் இதில் எழுதியிருப்பாங்க.
மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அன்பு பெரியோர்களே, மீண்டும் உங்கள் அனைவருக்கும் அண்ணா சென்று வாருங்கள், அண்ணா சென்று வாருங்கள் அண்ணா. நன்றி நன்றி. உங்களுக்கு பொன்னாடை என்ன போதும் வச்சுக்கோங்க, போத்துக்கோங்க.
தமிழ்ச்செம்மல் விருது பெற்று இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சுப்பு தர்மன் அவர்கள் இன்றைக்கு தொல்காப்பியர் சங்கமம் மூலமாக சிறப்பினை பெறுகின்றார்கள். அந்த சிறப்பினை சுப்பு தர்மன் அவர்களுக்கு தொல்காப்பிய செம்மல் காளியப்பன் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பினை சேர்க்கின்றார்கள்.
தமிழ்ச்செம்மல் விருது ஆண்டுக்கு ஒரு தடவை அரசு கொடுப்பது, ஒரு மாவட்டத்துக்கு ஒருவருக்கு தான் இருக்கணும். முதல் முதல் கோவை மாவட்டத்தில் இந்த விருதினை பெற்றவர் நம்ம கவிதாசன் ஐயா அவர்கள்.
சுப்புதர்மன் ஐயா அவர்கள்
இவருக்கு ஒரு பாராட்டு விழா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே தொண்டாமுத்தூர்ல வச்சிருக்கிறாங்க. அங்கே இவருக்கு பாராட்டு உரைங்கும் போது கண்டிப்பாக அங்கே இருக்கணும். ஆனால் நான் சொல்லிட்டு நீங்கள் வந்து தலைமை உரையை பேசிட்டு அப்புறம் போய்க்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் அவர்களுடைய பேச்சை கேட்க முடியவில்லை என்றாலும் நான் அது இணையதளத்தில் உங்களுக்கு போட்டுவிட்டு நீங்கள் நன்றாக கண்டிப்பாக கேட்டு விமர்சனம் சொல்லுங்கள்.
சுப்புதர்மன் ஐயா அவர்கள் எனக்கு ஆசிரியர் அல்ல, நான் அவருக்கு மாணவர் அல்ல. இருந்தாலும் அவரிடம் அவர் என்னை அடித்து நொறுக்கியிருக்கிறார். கொடிசியாவிலே சுதந்திர தீபங்கள் என்ற நாடகத்திலே நான் சுப்பிரமணிய சிவாவாக நடித்தேன். ஐயா அவர்கள் ஜெயிலராக நடித்தார்.
அப்பொழுது ஒரு வசனம் வரும், என் தேகம் அழிந்தாலும் இந்த தேசத்தை அழிய விட மாட்டேன், வந்தே மாதரம் என்று நான் சொல்வேன். ஐயா அவர்கள் லத்தியால் என்னை அடித்து நொறுக்குவார்கள்.
அந்த லத்தி உடஞ்சு போச்சு.
அந்த லத்தியை உடைஞ்சு போச்சு, உண்மையாகவே அடிச்சிட்டாரு.
சமயம் அடிச்சிட்டாங்க.
அதனால் இது என்னோட வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. இந்த ஆண்டும் நாங்கள் அநேகமாக நாடகத்தில் நடிக்க இருக்கின்றோம். ஜூலை மாதம் வருகின்ற புத்தக திருவிழாவிலே ஐயா அவர்களுக்கு இந்த மகிழ்வாடையை அணிவித்து சிறப்பு செய்கின்றேன்.
புத்தக திருவிழா இந்த ஆண்டு நடக்குதுங்க.
சுப்பு தர்மன் அவர்கள் மிக சிறந்த ஒரு நல்லாசிரியர் விருது பெற்றவர். என்னோடு 1971ஆம் ஆண்டிலே இருவரும் ஒரு சேர தொண்டாமுத்தூர் ஒன்றியத்திலே ஆசிரியராக பணியேற்றோம். அது முதல் இதுவரை சிறப்பாக அவர் தமிழ் பணியாற்றி வருகின்றார்கள். வைகறை கவிமன்றம் என்கின்ற ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருந்தார்கள். தற்போது தொண்டாமுத்தூர் தமிழ்ச்சங்கம் என்கின்ற ஒரு அமைப்பை நிறுவி அதன் செயலாளராக இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்று அவர் படித்த பள்ளியிலே பல மாணவர்களுடைய ஒரு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு அவர் செயலராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அங்கேயும் அவருக்கு ஒரு சிறப்பு செய்ய காத்திருக்கின்றார்கள் என்பதை கூறி, அவருடைய பணி மகத்தான பணி என்பதை கூறி, அவர் தமிழ்ச்செம்மல் விருது பெற்றமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை உங்கள் மூலமாகவும் அனைவரின் சார்பிலும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, மென்மேலும் அவர் வளர வேண்டும், உயர வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாங்க.
முன்னிலை உரை ஆற்றிய வாகை ஓவிய பாவலர் துரைசாமி ஐயா அவர்களுக்கு நல்லாசிரியர் தமிழ்ச்செம்மல் சுப்புதர்மன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பினை செய்கிறார்.
ஆமாம்.
பேசுற நேரம்.